தொடர் சர்ச்சைக்கு உள்ளாகும் நடிகர் விநாயகன் நள்ளிரவில் கோயிலுக்குள் நுழைய முயன்றதால் பரபரப்பு.
പറഞ്ഞില്ല, പറഞ്ഞില്ല, ഞാൻ പറയാല്ലേ.
மலையாள நடிகரான விநாயகன் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய விஷயங்களில் சிக்கி வரும் நிலையில் தற்போது மேலும் ஒரு சர்ச்சை சம்பவத்தில் சிக்கியுள்ளார். கடந்த திங்கட்கிழமை இரவு கல்பாத்தி கோயிலுக்கு செல்ல நடிகர் விநாயகன் வந்தார். அப்போது கோயில் நடை சாத்திய நிலையில் விநாயகன் கோயிலுக்குள் நுழைய முயன்றுள்ளார். ஆனால் உள்ளூர் மக்கள் அவரை கோயிலுக்குள் செல்ல அனுமதிக்கவில்லை. இதையடுத்து அங்கு வந்த போலீசார் விநாயகனை சமாதானம் செய்து திருப்பி அனுப்பினர். இதைத் தொடர்ந்து சாதி பாகுபாடு காரணமாக விநாயகனை கோயிலுக்குள் அனுமதிக்கவில்லை என ஒரு பிரிவினர் குற்றம் சாட்டினர். ஆனால் அத்தகைய செய்தி போலியானது என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இரவு பதினோரு மணிக்கு மேல் ஆகிவிட்டதால் கோயிலுக்குள் நுழைய வேண்டாம் என கூறியதாகவும், இது கோவில் நடைமுறை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஐயங்காளியையும் ஐயங்காரரையும் பிரித்து மோத வைத்து இனிமேல் குடும்பம் நடத்த முயற்சிக்க முடியாது என இந்த கோவில் விவகாரத்தில் எழுந்த சர்ச்சைக்கு முகநூலில் ஒரு பதிவு மூலம் விநாயகன் பதிலளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.